வாசு, உங்க அப்பா வந்திருக்காருப்பா.
வாசு, என்னடா அசந்துட்ட? நீ சித்தி அடைஞ்சிட்ட. இதான் உன் சித்தி பங்கனபலி மங்கும்ப.
అయ్యో, ఇదిదా నా కొడుకా?
அதுதான் கொடுக்கு. இது இந்த இது ஃப்ரெண்டு.
నైనా నాదా నీకు చిత్తి. బావా, ఈ వీడు చాలా బాగుంది, నాకు పెట్టుంది. బావా బావా, నాకు ఒక సందేహం.
நான் பாபாவா இல்லையா என்ன?
అది లేదు, ఈ మొత్త వీడు కూటుదానికి 3 దినాలు అవునా?
5 நாள் ஆகும். ஐயோ, உன் புத்தி ஒன்ன விட்டு எங்க போகுது? உன் கூட நான் எப்படித்தான் குப்பை கொட்ட போறனும்? என்னது உன் கூட சேர்ந்து எனக்கும் குப்பை வருது. இந்தா இத புடி. இந்த நாத்தம் அடிக்குது, கழுவாம எடுத்துட்டு வந்துட்டியா?
4 నాళ్ళకి ముందుదా కழுవునే.
மாமா, அங்க பாருங்களேன், நம்ம வாசுவோட அப்பா தெருவெல்லாம் கூட்டி பெருக்கிற பொம்பளைய ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்க வந்திருக்காரு.
வணக்கம்.
నమస్కారం అండి.
நம்ம பாரியா சீர்வரிசையோட வந்திருக்கோம்.
అవును.
ஏயா, இந்த வயசுல எதுக்கு அவனுக்கு செகண்ட் சேனல்ல? 50 வயசுல ஏன் அவனுக்கு அந்த சபலா?
50 வயசுல ஒருத்தன் கல்யாணம் பண்ணான்னா அதுக்கு பேர் சபலம் இல்லடா,
அப்படியே கல்யாணம் பண்ணியே ஏன்னா ஒதுங்கி இருக்க கூடாது. எதுக்கு இந்த வீட்டுக்குள்ளே வந்து என் ஸ்டேட்டஸ கெடுக்கிற?
ஸ்டேட்டஸ், பெரிய ஸ்டேட்டஸ். நீ கையில காசு இல்லாம இருக்கும்போது நான் மங்காத்தா சீட்டு விளையாண்டு கொண்டாந்தனே காசு, அப்ப எங்கடா போச்சு ஸ்டேட்டஸ்? மங்காத்தாவில வராத ஸ்டேட்டஸ் மங்கம்மா வந்தவொன்னு வருதா? இவ்வளவு ஏண்டா நம்ம ரெண்டு பேரும் சினிமா தியேட்டர்ல பிளாக் டிக்கெட் வித்து பொழப்பு நடத்துறமே, அப்ப எங்கடா போச்சு உன் ஸ்டேட்டஸ்? ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸ் உன்னை எனக்கு தெரியாது.
சகல, உங்க அப்பாவை கொஞ்சம் ஆஃப் பண்ணி வை. ஹஸ்தி வார்த்தை ஆட்ட பாக்குறாரு.
மங்கம்மா,
అయ్యో చిన్నాయన రండి. కుప్పమ్మ నరసమ్మ, ఏమి బాగున్నారా? ఏమి నా కళ్యాణికి రాలేదు ఏమి?
ஏய்,
எப்பா யாரு இவங்க?
எல்லாம் பொண்ணு வீட்டுக்காரங்க. ரேண்டி ரேண்டி
రేండి కాదు బావా, రండి.
ரெண்டி இவங்களுக்கு இது போதும்.
కూర్చోండి కూర్చోండి, అందరు కూర్చోండి.
నైనా ఏమిది అనింది?
మంగమ్మ, ఇవరు ఎవరు? నా కొడుకు మామనారు.
ఇది బాగుంది.
మంగమ్మ, నీ పెళ్లి జరిగిందని పెద్దమ్మా చెప్పింది, అందుకే எல்லாரும் பாத்துட்டு போலான்னு வந்துட்டோம்.
ఏ చిన్నాయన?
కళ్యాణప్పుడు నేను పడికిపోయి ఉంటేనే రాలేదు కోచ్ కాదే.
పర్వాలేదు.
உங்க வீட்டுக்காரர் அழகா இருக்காரு, நீ அதிர்ஷ்டக்காரிதான்.
நீங்களா போங்க, உள்ள உள்ள போங்க.
బావా కూర్చో బావా.
குருசேவா? அவர் ரஷ்ய பிரதம மந்திரி இல்ல? அது சரி. கையடியா வச்சுக்கிட்டு
బావా, ఇది నా చిన్నాయన, ఇది నా అత్త కూతురు, ఇది నా మామ కూతురు, అది నా చిన్నాయన కూతురు.
எத்தனை கூத்துரு?
ఇదే.
நீ யாரையா குத்துற?
ஐயோ, பெல்லி குத்துற பிரிச்சுக்கிட்டு வெளியே போக எல்லாம்
నువ్వు ఊరికే ఉండరా, నువ్వు కుంది నాయనా, కుంది నాయనా,
முதலுமே. மாமா.
వలి విడుங்க, వలి విడుங்க, పెద్దవాళ్ళు పోతారు కదా. కొడుకు నా మామగారు ఎక్కడ పోతున్నారు?
இவர் என்ன குத்துறதுன்னே தெரியலையே, ஒன்னும் புரியல.
పిలు, ఎక్కడ పోతున్నారు మీరు?
என்ன இப்படி இருமுற? நிறமாச டிபி.
யோ, எங்கய்யா நம்ம கிட்ட வாங்கினா 5000 ரூபாய் பணம் பேப்பர்ல போட்டுட்டாங்கோ. இனிமே நிம்மளுக்கு சேட்டு நம்ப மாட்டான். நம்ம பணத்தை எடு.
ஏய் குடியா,
நம்ம பணத்தை குடியா சொல்லு.
அவர் பணத்தை கொடுப்பாரு, அதுக்கு நான் பொறுப்பு.
கம்னேரு, உன் படமும் பேப்பர்ல வந்திருக்கு.
கவலைப்படாத, உன் படமும் பேப்பர்ல போடுறேன்.
உன்னை வீட்டு மேல வா, வீட்டு மேல வா, எத்தனை தடவை சொல்லிருக்கேன்?
5-6 தடவை வீட்டு மேலே வந்தேன் சேடு. நீ பொண்டாட்டியோட ஊர் மேலே போயிருக்கிறதா, சீ ஊருக்கு போயிருக்கிறதா சொன்னாங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. முதல்ல நம்ம பணத்தை எடு.
யோ, புளிய மரம் நானே இப்படி உழுக்குற?
பணத்தை எடு.
யோ, மேல அந்த கையடியா.
வாசு, என்னப்பா பட்டாணிட்ட கடன் வாங்கிட்டீங்களா? கழுத்துல துண்டை போட்டு உலுக்கிருப்பானே சேட்டு. நமக்கு தெரிஞ்ச ஆள் தான், கொடுத்துருவாங்க.
நிம்பால் மகம் பார்த்து சேட்டு விடுறான்.
சார், பின்னாடி ஒரு வரலாறே இருக்கு சார்.
எங்க திரும்ப? பின்னாடி வழுக்க மாட்டதா இருக்கு.
இந்த கயிறுக்கு பின்னாடி ஒரு வரலாறு. நம்ம ஜட்ஜி ஜெகநாதன் இதுல 3 அடி வாங்கினாரு. 3 மாசத்துல மேல போயிட்டாரே.
நாங்களும் அதுக்கு தான் வாங்குறோம்.
அது இல்ல சார், அவர் ப்ரொமோஷன் ஆகி டெல்லிக்கு போயிட்டாரு. அவ்வளவு ராசி.
ஒரு 35 வயசு ஆளுக்கு எவ்வளவு கயிறு தேவைப்படும்?
அரணா கயிறுனா 6 அடி சார்.
கழுத்துக்கு உனக்கு என்ன வயசு?
3 அடி. அதே 35 சார்.
பாத்தி கயிறு ஸ்ட்ராங்கான்னு செக் பண்ணு.
மொதல் டெஸ்ட்லயே சக்சஸ் ஆயிடும்னு நினைக்கிறேன்.
இது என்ன விளையாட்டு சார்?
நாக்கு வெளியே வந்த பிறகு உனக்கே தெரியும்.
சார், எதுக்கு சார் இந்த கயிறை வாங்குறீங்க?
உன்ன மாதிரியே ஒருத்தனை கொலை பண்ண.
இது கயிற்றுக்கு இல்ல, நீ பட்ட அவஸ்தைக்கு.
முதல்ல இந்த இடத்தை விட்டு காலி பண்ணும்.
என்ன இன்ஸ்பெக்டர், ஏதாவது துப்பு கிடைச்சதா?
கிடைச்சதே.
நல்ல வேலை கிடைச்சது. இல்லைன்னா உங்களை துப்பு கட்ட இன்ஸ்பெக்டர்னு சொல்லிருப்பாங்க.
இந்த கொலையை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்?
తెలుసు తెలుసు, ఒకటే ఒన్ను మట్టు నాకు బాగా తెలుసు.
என்ன
అవరు చచ్చిపోయినారు, అదా తెలుసు.
மங்கம்மா, மங்கம்மா, மங்கம்மா.
బావా, బావా, ఏం బావా?
அவங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காதுங்கிற விஷயத்த சொல்லிடாத.
நான் எதுக்கு சொல்றேன்? அவங்க 3 பேரும் అప్పుడప్పుడు சண்டை போடுவாங்களே, அதை மட்டும் చెప్పొద్దు బావా.
அதனால கொலையை பண்ற முடிவுக்கு வந்தாங்களே, அதை மட்டும் நான் சொல்லவே மாட்டேனே.
நான் மட்டும் చెప్తానా? கொலை நடந்த அன்னைக்கு వాడు 2 பேரும் ஓடி போயினாரே, அது மட்டும் చెప్పే వద్దు.
உங்க காதுல எதுவுமே விழல. எப்படி விழும்? நாங்க 2 பேரும் தான் ரகசியமா பேசிட்டோமே.
అవును
ரகசியத்தை பாதுகாக்கிறதுல எங்களை விட வேற யாருமே இருக்க முடியாது.
ఇన్స్పెక్టర్ గారు, మీరు రేపుకు వస్తావా?
ரேப்பா?
அது தெலுங்கு ரேப்பு, நீங்க இங்கிலீஷ் ரேப்புன்னு நினைச்சீங்களா? என்ன ஒரே வேப்பன நாத்தம்.
எனக்கு நாட்டு வைத்தியம் தெரியும், பித்தத்துக்கு தடவி இருக்கேன்.
ఇప్పుడు అడంగిడ్చి.
சுத்தம். உங்க குடும்பத்துல எவனும் பொண்ணு எடுக்க கூடாது.